அனைவருக்கும் நற்றமிழ் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது அன்று அல்ல வேறுபாடு. அன்று என்பது ஒருமை வினைமுற்று, அல்ல என்பது பன்மை வினைமுற்று. எனவே எழுவாய் ஒருமையாக இருந்தால் ஒருமை வினைமுற்றையும், எழுவாய் பன்மையாக இருந்தால் பன்மை வினைமுற்றையும் பயன்படுத்த வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டு மூலம் மேலும் அறிவோம். அன்று அல் சக ட்ரூ, ட்ரூ ஒருமை விகுதி. இது ஒரு வீடு அன்று, இது மொழி அன்று, இது ஊர் அன்று, இது கிளி அன்று. மேலே கண்ட சொல்லியங்களில் வீடு, மொழி, ஊர், கிளி ஆகியவை ஒருமை ஆகும். எனவே வினைமுற்று அன்று என்று வந்துள்ளது. இவை வீடுகள் அல்ல, இவை மொழிகள் அல்ல, இவை ஊர்கள் அல்ல, இவை கிளிகள் அல்ல. மேலே கண்ட சொல்லியங்களில் வீடுகள், மொழிகள், ஊர்கள், கிளிகள் என்று பன்மை எழுவாய் வந்துள்ளதால் அல்ல என்னும் பன்மை வினைமுற்று வந்துள்ளது. இது நாடு அல்ல, இவை நாடுகள் அன்று என்று எழுதுதல் கூடாது. அவ்வாறு எழுதுவது இலக்கண பிழையாகும். ஆனால் இக்கால பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் எல்லாவற்றுக்குமே அல்ல என்பதையே பயன்படுத்துகின்றனர். இது தவறாகும். அல்லன், அல்லல், அல்லர், அல்லன், அல் சக அன் ஆண்பால் விகுதியாகும். எடுத்துக்காட்டு, நெறியோடு வாழாதவன் மனிதன் அல்லன், எல்லோர்க்கும் பணிகிறவன் கோழை அல்லன், மெலியாரை ஒறுக்கின்றவன் வீரன் அல்லன். அல்லள், அல் சக அள், அள் பெண்பால் விகுதி. எடுத்துக்காட்டு, குழந்தையை கொஞ்சி மகிழாதவள் தாய் அல்லள்.
அல்லர், அல் சக அர், அர் பலர்பால் விகுதி. எடுத்துக்காட்டு, நாட்டை போற்றாதார் மக்கள் அல்லர். கல்வியை கற்காதார் மாணவர் அல்லர். இந்த எடுத்துக்காட்டுகள் மூலம் அஃறிணையில் ஒருமை இருந்தால் ஒன்றன்பால் வினைமுற்று அன்று பயன்படுத்த வேண்டும். அஃறிணையில் பன்மை இருந்தால் பலவின்பால் வினைமுற்று அல்ல பயன்படுத்த வேண்டும் என்று அறியலாம். அதே போல உயர்திணையில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் எழுவாய்கள் இருப்பின் அல்லன், அல்லள், அல்லர் என்று அறியலாம். இனிமையான எம் தமிழ் மொழியை இலக்கணப் பிழைகளின்றி எழுத்துப் பிழைகளின்றி அனைவரும் கற்போம். நன்றி, வணக்கம்.